சவுதி அரேபியாவில் பயங்கரமான விபத்தில் ஒன்பது இந்தியர்கள் உட்பட பதினைந்து தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். சவுதி அரேபியாவின் தென்மேற்கு மாகாணத்தில் உள்ள ஜீசன் எக்கனாமிக் சிட்டிக்கு அருகே உள்ள ஆரம்கோ ரிஃபைனரி சாலையில் நடந்த விபத்தில் இந்தியர்கள் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்தவர்களில் ஒன்பது பேர் இந்தியர்கள், மூன்று பேர் நேபாளத்தை சேர்ந்தவர்கள், மூன்று பேர் கானாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். உயிரிழந்த நபர்களில் கேரளா மாநிலம் கொல்லம் கேரளாபுரத்தை சேர்ந்த விஷ்ணு பிரசாந்த் என்ற முப்பத்தோரு வயது இளைஞரும் அடங்குவார். ஜுபைலில் இயங்கி வரும் ஏஜென்சி சர்வீஸ் நிறுவனத்தின் ஜீசன் ஆரம்கோ திட்டத்திற்கான பிரிவல் வேலையை செய்து வந்த இருபத்தாறு ஊழியர்களை ஏற்றி சென்ற மினி வேன் மீது எதிரே வந்த லாரி பயங்கரமாக மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வாகனம் முற்றிலும் உருக்குலைந்து போனது. இந்த விபத்தில் இறந்த மற்ற இந்தியர்களான மகேஷ் சந்திரா, முஷாஃபர் ஹுசைன் கான் இம்ரான், புஷ்கர் சிங் தாமி, இஸ்க்லைன் ஹைதர், தாரிக் ஆலம், முகமது ஜாகீர், முகமது தாசிம் ராசா, தினகரன் பாய், ஹரிபாய் தண்டல் மற்றும் ரமேஷ் கபேலி ஆகியோர் அடங்குவார் என கூறப்பட்டுள்ளது. சவுதி தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு குழுவினர் காயமடைந்த மற்றும் இறந்தவர்களின் உடலை மீட்டுள்ளார்கள். விபத்தில் பதினைந்து தொழிலாளர்களும் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார்கள். பலத்த காயமடைந்தவர்கள் ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக அபகா மருத்துவமனை மற்றும் அபு ஆரிஸ் கிங் பஹாத் மருத்துவமனை மற்றும் ஜீஷன் முகமது பின் நாசர் மருத்துவமனை மற்றும் பைஸ் பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். இறந்தவர்களின் உடல் பீஸ் பொது மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். விபத்தில் உயிரிழந்த விஷ்ணு இந்த நிறுவனத்தில் பொறியாளராக கடந்த மூன்று வருடங்களாக வேலை பார்த்து வருகிறார். விஷ்ணுவின் சகோதரர் மனு இங்கிலாந்தில் மென்பொறியாளராக பணியாற்றி வருகிறார். விஷ்ணுவுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.